ஒரு சைக்கிள், ஒரு சைக்கிள். அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடு. கடைசி பத்து நிமிடம் மாடு.
அடுத்தது ஒரு ஆள் பிடிப்பா. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடியா, பம்பர மாடு சுத்துறா மாடு. ஒரு ஆள் பிடி சுத்து மாடுப்பா. பிடிச்ச சைக்கிள் மாண்புமிகு பத்திரப்பதிவு வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கணேசன் வேதா மாடுப்பா. ஏஆர்எம்ஜே நண்பர்கள் சார்பாக கணேசன் வேதா மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. அடுத்து மதுரை மாவட்டம் ஊமச்சிக்குளம் பால்பாண்டி நினைவாக டிரைவர் முருகன் மாடுப்பா. வேங்கப்பா, வேங்க வருது. மதுரை மாவட்டம் ஊமச்சிக்குளம் பால்பாண்டி நினைவாக டிரைவர் முருகன் மாடு வேங்கப்பா. ஒரு ஆள் பிடிக்கணும். வெட்டி இருப்பா கை பத்திரம். ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள்பா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் ஆலத்தூர் ராம்.
வீரபாண்டி ஜெட்லி புரிஞ்சு பாரு, முடிஞ்ச புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. வீரடா காலமத்துல புடிக்க பிரதர், முடிஞ்ச புரிஞ்சு பாரு. அருமையான மாடுங்க ஜெட்லி. வீரபாண்டி நவநீத் மாடு ஜெட்லி. மாண்பு அமைச்சருடன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சருடன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புரிஞ்சு பாரு. தெரிக்க உறுதி ஜெட்லி. ஜெட்லி இட்லி நோண்ட நோண்டுதியா மண்ணெல்லாம். அருமையான மாடு. காலை உரிமையாளர் வாங்க, காலை வெற்றி பெற்றிருப்பான். மாடு மட்டும் உள்ள பேர் எழுதி கொடுங்க, மத்த எழுதி கொடுக்காதீங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாது நல்லா படி. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி விட்டுறாது நல்லா படி. மூணு பேர் தான். சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. இனிமேல் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க, இனிமேல் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை கடம்பூர் வி பி ராஜா மாடு மின்னல்பான். ஒரு ஆள், ஒரு ஆள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் இந்த இடத்துலயும் பண்றீங்க. திருவேட்டை ஐயனார் கோயில் மாடு, அருமையான மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர் நீங்க மட்டும் தான் சுத்துறீங்க, கொஞ்சம் மாட்டை விடுங்க.
மாட்டோட உரிமையாளர் வாப்பா.
மதுரை மாவட்டம் காவனூர் அஸ்வின் மாடுப்பான். மதுரை மாவட்டம் காவனூர் அஸ்வின் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். அதே கயிறு எல்லாத்தையுமே ஒத்துட்டுங்கண்ணே.
தம்பி என்னாச்சு, எல்லாரும் ஓரமா போய் நின்னுட்டீங்க?
ஐயா அப்பா ஆத்தாடி. வீரர்கள் பாதுகாப்பா பிடிங்க. கயிறோட வருது மாடு.
கயிறு அவுத்து விடுங்கப்பா, இப்படி விட்டுட்டீங்க கயித்தோட.
கயிறு தயவு செய்து அவுத்து விட்டுருங்க. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஊமச்சிக்குளம் மைனர் மாடுப்பா. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்கண்ணே.
தம்பி ஓரமா போங்க, வார வளர்த்து விடுங்கப்பா.
காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
முன்னாடி மாட்டுக்கு முன்னாடி நிக்காதீங்க. புடிச்சிட்டு போங்கப்பா, புடிச்சிட்டு போங்க.
அடுத்து பிரபாகரன் நாகரகுலம் பிரபாகரன் கந்தவேல் மாடுப்பான். பேங்க் காலனி நாகரகுலம் கந்தவேல் மாடு.
ஏய் மஞ்சள் எரியாத, மஞ்சள் எரியாதீங்கப்பா.
தம்பி தெரியாதப்பா.
நாகரகுலம் பிரபாகரன் கந்தவேல் மாடு பேங்க் காலனி மாடுப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பார்.
தம்பி மாட்டு உரிமையாளர் புடிச்சிட்டு போங்கப்பா வெளியில.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
ரெண்டு பேர் பிடிக்காதீங்கப்பா, ஒவ்வொருத்தரும்
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஊமச்சிகுளம் வீரா பிரதர்ஸ் கருப்பன் மாடு. ஆலத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் ராஜவேல் சர்பாந்த மாடுப்பான். புரிஞ்சு பாரு. மட்டும் போயிட்டு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள் பா. பத்திரம் மட்டும் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் காலை, சூப்பர் வீரர். பிடியில திருப்தி இல்ல, காலை வெற்றி பெற்றிருப்பான். காலை உரிமையாளர் பரிசு வாங்கியவனே. மதுரை மாவட்டம் சொல்ல வேண்டாம் கோச்சுக்காதீங்க. பாசியபுரம் மூர்த்தி மாடுபிடி வீரர் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஆணையூர் பிரபு மாடுப்பா. ஆணையூர் பிரபு மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். பாசியபுரம் மூர்த்தி மாடு சைக்கிள் அனுப்பியிருக்கிறேன்.
மாட்டோட உரிமையாளர் துரத்தாதீங்கப்பா, மாட்டை வெளியில துரத்திட்டு போங்க.
மதுரை மாவட்டம் முத்தங்குடி ஆரிய ராமமூர்த்தி மாடுப்பா. அழகா சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் சைக்கிள். மாட்டு ஓனர் நீனே சுத்துற அப்படின்னு மாடை விளையாட விடுங்க. மதுரை மாவட்டம் டி கொடிமங்கலம் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாட்டை பிடிக்கும் போது ஒவ்வொருத்தரா பிடிங்க தம்பிகளா.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் பிறந்த நாள் விழால சூப்பரா போயிட்டு ஜல்லிக்கட்டு மாடு வெற்றி பெற்றிருப்பான். மதுரை மாவட்டம் சிறப்பா நடந்துட்டு இருக்கு. பூதக்குடி ஏ கே ஐயா தெரியுமா இருப்பான்.
தம்பி ஒவ்வொருத்தரா பிடிங்கப்பா.
ரெண்டு பேரும் கூட போயிட்டு மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்று ஒரு சைக்கிள் மாட்டுக்காரர்.
இளைய சைட துரத்தி போன.
ஜல்லிக்கட்டு குளமங்கலம் மாறார் கருசாமி மாடுப்பான். மாண்புமிகு பத்திர வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். பத்திரம் மட்டும் வணிகத்துறை அமைச்சர் குளமங்கலம் காட்டுவன பேச்சியம்மன் மாடு ராமர்
பார்வையாளர் கேலரி அங்க இருக்க பார்வையாளர் அஜந்தா தியேட்டர்ல
வீரர் வெற்றி பெற்றிருப்பான். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை கூப்பனை பெற்றவர்.
ராஜரபடி செல்வகுமார் மார்பன் பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
அந்த
பார், ஒருத்த மட்டும் முடி, ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு பத்திர வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான ஒரு சூப்பர் மாதிரி வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் தம்பி, மாட்டை அப்படி துரத்தாதீங்கப்பா, மாடுபிடி வீரர்கள்.
சத்திரப்படி ராஜபாண்டி கிராம உதவியாளர் புரிஞ்சுப்பார் புரிஞ்சுப்பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பார். சூப்பர் மாடு, அருமையான மாடு, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு, வெற்றி பெற்றிருப்பான். மதுரை நாகலாபுரம் கே பி ஆர் சீமான் மாடு. கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தில் அலங்காநல்லூர் கீழக்கரையில் பிரம்மாண்டமான ஜல்லிக்கட்டு துணை முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு பத்திரம் மற்றும் வணிகத்துறை தொட்டு பார். மாண்பு அமைச்சருடன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வீரர் வெற்றி பெற்றார். தயவுசெய்து ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. மற்றும் வணிகத்துறை அமைச்சருடன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பிடியில திருப்தி இல்ல, மாடு வெற்றி பெற்றிருப்பான். பவுடர் போட்டா பரிசு கொடுக்க மாட்டாங்க, பவுடர் போடாதீங்க. அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு சைக்கிள் கொடுங்க. குளமங்கலம் காட்டைராஜா மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. கயிறோடு மாட விடாதீங்க. சாஸ்திரி நகர் அன்பு சிவமாடு. ஐயா சண்டை போட்டுக்காதீங்கப்பா. அருமையான காலை, அருமையான வீரர். உற்றாத நல்லா புடி, மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பாக ஒரு சைக்கிள். மதுரை மாவட்டம் சிறுவீர் விக்னேஷ் மாடு மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான காலை விட்டுறாது, நல்லா பிடிக்கணும். இந்த ஒரே ஒரு புடி மட்டும் விட்டுறாத, மாட்டுக்கு தான் பரிசு. மாடு வெற்றி பெற்றது, பிடியில திருப்தி இல்லை. மதுரை ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது, ஒரு சைக்கிள் பா. இது ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் ஒரு மிக்சி. மாண்பு வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா ஒரு மிக்சி பா. சாமி கோவில் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான காலை, அருமையான வீரர் பறக்க ஓடுது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். வணிக வரி மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மோட்டார் வகைற மாதிரி சோழன். மாடு வெற்றி பெற்றது. பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. குன்றமுனி முத்தையா மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று வணிக வரி மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகுடா, சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாதீங்க. மாடு வாழ விட்டுரு தம்பி, வாழ விட்டுருங்க பிரதர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். வெளிச்சநத்தம் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா, வீரர் வெற்றி பெற்றார். மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் சார்பாக ஒரு மிக்சி, ஒரு மிக்சி, ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். டோரை சரி பண்றாங்க கொஞ்சம்.
வாடா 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 கருப்பா, ஒரு ஆளுப்பா. அருமையான காலை வீரர், அருமையான வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஊராட்சி மன்ற தலைவர் சி ஆர் ராமகிருஷ்ணன் மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் அருமையான மாடியா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடியா, சூப்பர் மாடியா, மாடு வெற்றி பெற்றிருப்பா. செஞ்சிருப்பா தம்பி, விட்டுப்பா தம்பி, விட்டுறா தம்பி, பொறுப்பு தம்பி, விட்டு தம்பி. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு வெற்றி ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது தம்பி. மாட்டுக்காரன் பரிசு கொடுத்துருங்க தம்பி. ஒரு ஆள் பிடிச்சானே ஒருத்தர் விட்டுருங்க தம்பி. மாடு வெற்றி அழகான மாடுப்பா, சூப்பர் மாடியா, பாதியா ஒரு ஆள் அழகான முடி தம்பி. நல்லா இன்னும் நல்லா முடி தம்பி. இன்னும் ஒரு சுத்து, ஒண்ணு ரெண்டு. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மதுரை மாவட்டம் கோசகுளம் பிபிஎஸ் பிரதர்ஸ் கேபி ஒரு ஆள் பிடி தம்பி. அருமையான மாடியா, மாடு வெற்றி பெற்றது. அமைச்சர் அண்ணன் வழங்கும் ஒரு சைக்கிள் பா. அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பரிசா வாங்கிக்க மாடுப்பா. மேல கருப்பண்ணசாமி கோயில் மாடு ஒரு ஆள் பா. அருமையான புடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், வீரர் வெற்றி பெற்று.
பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகர் திருமணம் பின்னாடி யாரும் எழுதி கொடுக்காதீங்க. மாடு பத்திரம் மற்றும் வணிகர் திருமணம் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள்.
அரிதாமன் மாடு ஐயனார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெட்டி போட்டு பத்திரம் மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். கருப்பு வேற மோதிஸ் மாடுப்பா. மாடு வெட்டி பெற்று பத்திரம் மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். உலகத்தில் மாபெரும் ஜல்லிக்கட்டு சிறப்பா நடந்துட்டு இருக்கு. அழகா அற்புதம் சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். இப்ப பத்திரம் மட்டும் வணிகத்து ஒத்தால்படி வீரரா காலை முதல்ல ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி.
அண்ணே உள்ள வாங்க அண்ணே.
சீக்கிரம் மாடு. பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி, ஒரு சைக்கிள் பா. அருமையான மாடு, அருமையான வீரர். விட்டுறாங்க நல்லா படி. காலை சூப்பர் வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும் மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வெளிச்சரத்தம் சங்கப்புலி கோயில் மாடுப்பா. மாடு பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. வெளிச்சரத்தம் ஒரு ஆள் மட்டும் ஒரு ஆள் மட்டும் பிடிக்கப்படுறது. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு மிக்சி, ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க பிரதர். மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
தம்பி மாட்டை விட்டுரு தம்பி, மாடு வெற்றி பெற்றது விட்டுரு.
வெளிச்சநத்தம் மீனாட்சிபுரம் காரி வீரன் மாடுப்பான். வெளிச்சநத்தம் சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. புரிஞ்சு ஒரு ஆள் ஒரு ஆள் மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மட்டும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. பிள்ளை வாடா. அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அலங்காநல்லூர் அஜந்தா தேட்டர்ல சைக்கிள் வாங்கிக்கோங்க.
மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா ஒரு மிக்சி. சைக்கிளுக்கு வெளிச்சநத்தம் நடராஜன் நம்பர் மாடு. மாடு வெற்றி பெற்று பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் சார்பா ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். குற்றாது நல்லா புடி.
இரு இரு, அடிக்காத. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், அடிக்காத.
வீரர் என்ன தம்பி மாட்டு கொடுத்துட்டு தொடு வரைக்கும் பிடிப்பான் என்ன?
அடே இருங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மதுரை மாவட்டம் கம்பளி நினைவாக கருப்பு வீரர் வெற்றி பெற்றார். கண்ணன் மாறுபான். அளவோட சூப்பர் மாடு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு ஆள் மட்டும், ரெண்டு பேரும் பிடிக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு மஞ்சம்பட்டி ஆதி மாடுப்பான். ஊராட்சி மன்ற தலைவர் சங்கிலி மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ஊராட்சி மன்ற தலைவர் சங்கிலி மாடு.
புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. மன்ற தலைவர் சங்கிலி மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அறுபத்தி மூணு நம்பர் அறுபத்தி ஏழு பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பான ஜல்லிக்கட்டு. அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத, நல்லா புடி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். இந்த ஒரே ஒரு புடி மட்டும் விட்டுறாத. மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்றாருப்பான். அறுபத்தி மூணாம் நம்பர் பனியன் வெளியில போயிருக்க தம்பி. காஞ்சராம்பேட்டை தீபா வீரத்தமிழச்சி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். ஒரு மிக்சி. பத்திரவரி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். காஞ்சிரம்பேட்டை உச்சி கருப்பு மாடுப்பான். ஒரு மிக் பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சை. துணை அமைப்பாளர் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சிவராஜ் மாடு. பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அண்ணே பவுடர் போடாதீங்க, பவுடர் போடாதீங்க தயவு செய்து. மாடு வீரபாண்டி மகாலிங்க மாடுப்பான்.
மாடு வெட்டுறவங்க பவுடர் போட்ட மாடு வெட்டாதீங்க.
போலீஸ் வினோத் பிரதேச மாடு. வீரபாண்டி நவநீதன் சிறுவர் சார்பாக போலீஸ் வினோத் மாடு. மாடு வெற்றி பெற்றது. பத்திரப்பட்டு வணிகர் அமைச்சர் வழங்கும் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. வெட்டி விட்டுருங்க, எல்லா கையும் வெட்டி விட்டுருங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. துடை மாடசாமி கோயில் மாடு குட்டையன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
அடுத்தடுத்த மாடு வந்துட்டு இருக்குல்ல.
பிடியில திருத்தில தம்பி மாடு வெற்றி பெற்றது. பூமதி குளம் கண்ணன் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். சூப்பர் வீரர், சூப்பர் காரை. ஒரு மிக்சி. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் மிக்சி. வீரர் வெற்றி. கேடி பிரஸ் கார்த்திக் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடுபிடி வீரர். ஒருத்தர் மட்டும் முடியுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நல்ல வீரர், நல்ல காலை, காலை நல்ல முயற்சி, வீரர் நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ரெண்டு பேர் ரொம்ப தூரம் போயிட்டீங்க, மாட்டுக்கு பரிசு கொடுத்துருங்க.
தம்பி ரெண்டு பேரும் பிடிக்காதப்பா,
மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் தான் பிடிங்கப்பா.
மாடு வெற்றி பெற்றது. மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத, நல்லா படி. சூப்பர் காலை, சூப்பர் வீரர். ஒரு படி மட்டும் நல்ல முயற்சி பண்ணுது. மாடுபடி வீரர், வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. இதே அப்பா. வீரபதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. வெளிச்சி ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றது. ஒரு மிக்சி. சைக்கிள், சைக்கிள் பா. மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. புடிச்சு பார். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாத, நல்லா படி. இந்த ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டுறாத, விட்டுறாத. வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. ஐயா ஐயா.
எத்தனை பேருக்கு வர்றீங்க?
ஏப்பா ஒருத்தர் மாடை பிடிச்சா மற்ற
வீரர் பரிசு வாங்கிக்க.
எல்லா பேரும் சுத்தி சுத்தி நின்னுட்டு இருக்கிறீங்க.
பந்தை மாட்டு மேல கொடிமப்பாரு சைக்கிள். அருமையான மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஊமச்சிக்குளம் அழகுமலை நினைவாக பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றது. மது அஸ்வின் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. பிடியில திருப்தி இல்ல. ஒரு சைக்கிள். சைக்கிளை ஓடிட்டு போய் ஜம்முன்னு ஆத்தாடி ஆத்தே முறுக்கி அடிக்குதேப்பா. அண்ணே சைக்கிளை ஓடிட்டு போனேன். அண்ணே காக்கி சட்டை சைக்கிளை ஓடிட்டு போ. பத்திர பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி.
ரெண்டு பேரும் பிடிக்காதப்பா, ஒவ்வொருத்தரா புடி.
ரெண்டு பேருக்கு வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. ரெண்டு பேரும் மாடை பிடிக்க கூடாது.
ஏய் விட்டுருங்கப்பா, விட்டுருங்க. ரெண்டு பேரும் பிடிக்காதீங்கன்னா ரெண்டு பேரும் பிடிச்சிட்டு இருக்கிறீங்க.
டிஆர்ஓ சார் சொல்லும் போதே மாத்தணும்.
வாடிவாசல் பக்கத்துல யாரும் இருக்க வேணாம்.
சிலையநேரி ஆரையூர் அருண்பாண்டி மாடு. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மீனாட்சிபுரம் அழகர் சாமி மாடுதான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, அருமையான வீரர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் வெற்றி பெற்றார். வீரருக்கு ஒரு மிக்சிப்பா. பத்திரம் புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர். உற்றாத நல்லா பொடி. காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா உற்றாத வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. மாண்பு பத்திரப்பதி மருது மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். குளமங்கலம் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஏ கண்ணன் மாடுப்பா. பருத்தி வீரன் எம் ஏ கண்ணன் மாடு. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். கொம்பு பிடிக்காம பிடிங்க. நல்ல வீரர். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். குளமங்கலம் வெள்ளையம்மன் எஸ் எம் மணி மாடு. ஒரு ஆள் ஒரு ஆள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. அண்ணே வாழை பிடிக்காத. என்னென்ன இப்படி பண்றீங்க? மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பான்.
தம்பி விட்டுருங்க, விட்டுருங்கப்பா. மற்றவங்க மாட்டை கூட்டிட்டு போங்க.
கொத்தல கருப்புசாமி தஸ்வின் மாடுப்பான். கொத்தல கருப்புசாமி தஸ்வின் மாடு. கொத்தல கருப்புசாமி தஸ்வின் மாடுப்பான்.
தம்பி அந்த மாட்டு உரிமையாளர் யாருப்பா? கூட்டிட்டு போங்கப்பா.
கொத்தல கருப்புசாமி தஸ்வின் மாடு.
மற்ற மாட்டை அவுக்க முடியாம இருக்கு பாருங்க, டைம் ஆகுது.
கொத்தல கருப்புசாமி தஸ்வின் மாடுப்பான்.
கொஞ்சம் வேகமா வேகமா அடுத்த மாடை வெட்டி விடுங்க. அடுத்த மாடை வெட்டி விடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு மிக்சி. வணிக வரி மற்றும் பத்திரத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. வீரபாண்டி செல்லாம விஜய் பிச்சை மாடுப்பா. ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகர் மிளகரணை கண்ணன் கணேசன் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி.
எதுக்கு தம்பி
உற்றா நல்லா படி உற்றாதுன்னு ஒரு படி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
இவ்வளவு பேர் போறீங்க? எப்பா
மதுரை மாவட்டம் சோனகருப்பு நல்லம்ம சாய் மாடு. உத்தங்குடி சோனகருப்பு நல்லம்ம சாய் மாடு. மாடு வெற்றி பெற்று ஒரு சைக்கிள். பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். புரிஞ்சு பார். கலைஞர் நூற்றாண்டு ஏழு விருதுகள் அரங்கம் உலக புகழ்.
இல்ல இல்ல சார்.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். ஒரு மிக்சி. பத்திரப்பதி மாடு ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க. புரட்டி எடுக்குது தேசிய கொடி குத்த. ஒரு சைக்கிள். கே பாரிப்பேலு மாதிரி வெற்றி பெற்றார். புரிஞ்சு பார். மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. தம்பி பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்ற அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. அருமையான காலை, அருமையான வீரர். ஊற்றாதீங்க, நல்லா பிடிங்க. மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். அம்பல்டர் பவித்ரன் தம்பிகள் மாடுப்பா. பவித்ரன் தம்பிகள் மாடு. மாடு வெற்றி பெற்று ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாட்டுக்கு ஒரு மிக்சி. அமைச்சர் வழங்கும் ஒரு மிக்சி. மாடு மருதுப்பா. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். வீரர் வெற்றி பெற்று. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் மிக்சி. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
ஏய் மாடு வருதுப்பா.
புரிஞ்சு பாரு. ஒரு ஆள் மட்டும் முடி. ஒரு ஆள் மட்டும். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரப்பதி பிரேம் மாதிரி ஒரு சைக்கிள். ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு அருமையான மாடு ஒரு சைக்கிள். ஆனா எப்படி லாக் பண்ணி பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். சார்.